எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து ஆடி செவ்வாய். ஆடி செவ்வாய்ங்கிறது உங்களுக்கு உங்களுக்கு வந்து துர்கை அம்மனும் லக்ஷ்மி, சரஸ்வதி, மாரியம்மன் இந்த நாலு பேரும் துர்கை அம்மனை வந்து ரொம்ப கும்பிடுவாங்க. செவ்வாய்ங்கிறது ஆடி செவ்வாய்ங்கிறது ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. சில பேர் சொல்லுவாங்க ஆடி வெள்ளியோட ஆடி செவ்வாய் தான் ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கோயிலில் சொல்லுவாங்க. ஆடி செவ்வாய்ங்கிறது ராகு காலத்தில் வந்து துர்கை அம்மனுக்கு வந்து எலுமிச்சம்பழ விளக்கு போடுவாங்க. எலுமிச்சம்பழ விளக்கு போடும் போது அந்த சக்தியே வந்து ஒரு தனி இதுதான் அந்த அம்மனுக்கு. நீங்கள் போடும்போது உங்களுக்கும் சக்தி ஏறும்னு சொல்லுவாங்க. நான் வந்து சின்ன வயசுலன்னா நான் எலுமிச்சம்பழ விளக்கு துர்கை அம்மன் கோயிலில் போய் நான் எலுமிச்சம்பழ விளக்கு போட்டுட்டு போட்டுட்டு வருவேன். ராகு காலத்தில் மூணு டு நாலரை மத்தியானம் வந்து மூணு டு நாலரை வந்து நான் ராகு காலத்தில் வந்து துர்கை அம்மனுக்கு நான் கல்யாணத்துக்கு முன்னாடி நான் அடிக்கடி நாங்கள் நான் போவேன். நான் துர்கை அம்மன் கோவிலுக்கு மத்தியானம் வேலையில் போவேன். போய் துர்கை அம்மனை வந்து நானும் எங்கள் அம்மா இல்லாட்டி எங்கள் தம்பி யாராச்சும் ஒருத்தவங்க வந்து என்னை கூட்டிகிட்டு போவாங்க. அப்போ வந்து நான் எலுமிச்சம்பழம் விளக்கு போட்டுட்டு வருவேன். போட்டுட்டு போ போட்டுட்டு போட்டுட்டு வந்து தான் எனக்கு கண் எனக்கு வந்து சீக்கிரமே வந்து எனக்கு கல்யாணம் ஆச்சு. அதுக்கப்புறம் கல்யாணம் ஆன கல்யாணம் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ராகு காலத்தில் துர்கை அம்மனுக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு போடுங்க. வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, செவ்வாய்க்கிழமை இருந்தாலும் சரி. எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் செவ்வாய்க்கிழமை போட்டு தான் சீக்கிரம் கல்யாணம் நடந்தது. அதுவும் ராகு காலத்தில் நீங்கள் போடுங்க, ரொம்ப நல்லது. அரளிப்பூ வாங்கிட்டு போங்க, இல்லை மல்லிகைப்பூ வாங்கிட்டு போய் கல்யாணம் ஆகாதவங்க வந்து நீங்கள் நீங்கள் இது போட்டுகிட்டே வந்தீங்கன்னா கரெக்டாக ஏழு வாரம் போடுங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நீங்கள் கணக்கு பண்ணி நீங்கள் போட்டுகிட்டே வருங்க. உங்களுக்கு வாரம் கிடைக்கிற வரைக்கும் அந்த எலுமிச்சம்பழம் விளக்கு துர்கை அம்மனுக்கு போட்டுகிட்டே வந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு க நிச்சயமாக உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். அது நான் வந்து நான் உங்களுக்கு கேரண்டி தரேன். நான் ரொம்ப துர்கை அம்மன் ரொம்ப பவர்ஃபுல் க கடவுள். இந்த கடவுளை வந்து நான் ஒரு பாட்டு பாடுறேன், நீங்கள் கேளுங்க. ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா, ரக்ஷ ரக்ஷ ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா.
மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதானே உமையவள் திருவருள் சேரும். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதானே உமையவள் திருவருள் சேரும். உமையவள் திருவருள் சேரும். படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றபடி சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. படைப்பவள் அவளே, காப்பவள் அவளே, அழிப்பவள் அவளே சக்தி. அபயம் என்றபடி சரண் புகுந்தாலே அடைக்கலம் அவளே சக்தி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்திரும் அம்பிகை பைரவி. ஜெய ஜெய சங்கரி கௌரி மனோகரி அபயமளித்திரும் அம்பிகை பைரவி. சிவ சிவ சங்கரி சக்தி மகேஸ்வரி திருவருள் தருவாய் தேவி, திருவருள் தருவாய் தேவி. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வருகிற யோகம் வளர்ப்பிறையாகும் அருள்மழை பொழிவாய் நாளும். கருணையின் கங்கை கண்ணனின் தங்கை கடைக்கண் திறந்தால் போதும் வருகிற யோகம் வளர்ப்பிறையாகும் அருள்மழை பொழிவாய் நாளும். நீல நிறத்தோடு ஞானம் வளர்த்தவள் காளி எனத்தினி சூலம் எடுத்தவள். நீரிய நிறத்தோடு ஞானம் வளர்த்தவள் காளி எனத்தினி சூலம் எடுத்தவள். பக்தருக்கெல்லாம் பாதை வகுத்தவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள். நாமம் சொன்னால் நன்மை தருபவள். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. மங்களவாரம் சொல்லிட வேணும் மங்கள கண்டிகை ஸ்லோகம். இதை ஒன்பது வாரம் சொல்லுவதானே உமையவ திருவருள் சேரும். உமையவ திருவருள் சேரும். ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. ரட்ச ரட்ச ஜெகன்மாதா சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா. சர்வசக்தி ஜெய துர்கா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஆடி செவ்வாய், அதனால் வந்து மாரியம்மனை கும்பிட்டுட்டு உங்களுக்கு வந்து டிப்ஸ் சொல்லலாம் அப்படின்னு. இன்றைக்கி வந்து கிளைமேட்டே சரியில்லை. ரொம்ப நைட்டெல்லாம் பயங்கர மழை. ரெண்டு மணி நேரம் அப்படி அப்படி ஒரு மழை பெஞ்சது. நைட்டு மூணு மணி டு நாலரை வரைக்கும் அவ்வளோ பெரிய மழை பெஞ்சது. எனக்கு தூக்கமே இல்லை, சரியாகவே எனக்கு தூக்கமே இல்லை. எனக்கு அப்படியே கிளைமேட்டை மாற மாற என்ன ஆகுது, தூங்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு, வேலையே நடக்க மாட்டேங்குது. ரொம்ப வந்து அசந்து போயிடுறேன். ரொம்ப பேர் வந்து சொல்கிறாங்க, நீ உடம்ப பார்த்துக்கோ அப்புறம் டிப்ஸ் சொல்லு, நீ உடம்ப பார்த்துக்கோ. அடிக்கடி வந்து காய்ச்சல் வர வந்துடுது, அடிக்கடி குளிர் வந்துடுது. என்ன பண்ணுறது, நம்ம உடம்ப பார்த்துக்கிட்டா தானே அடுத்தவங்களை போய் நம்ம பார்த்துக்க முடியும். சொல்லுங்கள், நீங்களே சொல்லுங்கள். நம்ம உடம்ப பார்த்துக்கிட்டா தான் அடுத்தவங்களை நம்ம பார்த்துக்க முடியும். நம்ம உடம்பே நம்மளால் பார்த்துக்க முடியும்னா எப்படி அடுத்தவங்கள பார்க்க முடியும்? அவங்கவுங்களுக்கு புரிஞ்சுக்கணும். அவங்கவுங்களுக்கு புரியலைன்னா அவங்க வந்து முட்டாள்தனம் தான். அதெல்லாம் அவங்க பண்ணுறத பூரா முட்டாள்தனம் தான். அவங்க ஒரு கஷ்டத்தை வந்து புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு மனுஷனோட கஷ்டம் புரிஞ்சுக்கிறது தான் உண்மையான மனிதன். அதான் சரி, உங்களுக்கு ஒரு டிப்ஸு சொல்கிறேங்க. என்ன டிப்ஸுனா, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து குறைக்கிறதுக்கு வந்து ஒரு டிப்ஸு சொல்கிறேன். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் வந்து நாலு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. நல்லா தண்ணி ஊற்றிட்டு அதில் நாலு பூண்டு நாலு பூண்டு போதும், நாலு பூண்டே போதும். அந்த நாலு பூண்டு போட்டு நல்லா கொதிக்க வைங்க. நல்லா கொதிக்க வச்சு அந்த கலர் மாறும். அந்த பூண்டை வந்து கொதிக்க வைக்கும் போது தண்ணியில் அது வந்து கலர் மாறும். அது என்ன பண்ணணும், அப்படியே கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே கீழே இறக்கி வச்சுருங்க. கொஞ்சம் ஆறவுடனே அதில் என்ன பண்ணணும்னா ரெண்டு ஸ்பூன் தேன், எலுமிச்சைப்பழம், இது ரெண்டு போட்டு நல்லா கலக்கி குடிங்க. தேன் ரெண்டு ஸ்பூன் தேன், லெமன், இது முழுசாகவே லெமன் போட்டுக்கோங்க. முழுசாகவே எலுமிச்சம்பழம் முழுசாகவே போட்டுக்கிட்டு ரெண்டு ஸ்பூன் தேன் போட்டு அந்த பூண்டு தண்ணியிலையே நீங்கள் போட்டு கலக்கி குடிங்க. குடிக்கும் போது உங்களுக்கு என்னென்னா உங்களுக்கு உடம்புல நடக்குமோ, நோய் எதிர்ப்பு சக்தி, கொழுப்பு குறையும், உடல் வலிமை, அதே மாதிரி சுவாச கா சுவாச பிரச்சனை, சுவாச க சுவாச பிரச்சனைனா அந்த வீசிங் ட்ரபுளு, அதே மாதிரி மூச்சு திணறல், இவங்களுக்கெல்லாம் வந்து சரியாயிடும். அதே டைம் கல்லீரல் கல்லீரல் வந்து நல்லா சரியாயிடும். அடுத்தது என்னென்னா ஹை ப்ரெஷர், அதாவது ரொம்ப சத்தம் போடுறது, இந்த ஹை ப்ரெஷர் இருக்கவே கூடாது. ஹார்ட்டு வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும். அந்த ஹை ப்ரெஷர் வந்து இருக்கக்கூடாது. ஹை ப்ரெஷருக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் முக சுருக்கம், அதாவது முகத்தில் இந்த சுருக்கம்னா வந்து அழகாகிடும், சுருக்கமே இருக்காது. இது வந்து நீங்கள் அடிக்கடி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம முகத்துக்கும் அழகு, நம்ம உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இதில் நீங்கள் குடிச்சிங்கன்னா நாலு பூண்டு போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு அதை ஆறவுடனே அதை வடிகட்டி அதில் ரெண்டு ஸ்பூன் தேன், எலுமிச்சம்பழம், இது வந்து எல்லாமே கலக்கி நீங்கள் அடிக்கடி குடிக்கும் போது உங்களுக்கு என்னென்னா நோய் எதிர்ப்பு சக்தி, கொழுப்பு குறையும், உடல் வலிமை பெறும், கல்லீரல் வந்து சரியாயிடும், ஹை ப்ரெஷர் சரியாயிடும். அதே மாதிரி முகச்சுருக்கம் இதெல்லாம் வந்து நல்லா எல்லாமே சரியாயிடும் உங்களுக்கு. அது என்னென்னா உங்களுக்கு அதை சுவாச பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். இதை வந்து நீங்கள் குடிக்க குடிக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப நல்லது. இந்த இது வந்து எல்லாமே ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே இது நல்லது. இது குடிச்சிங்கன்னா எல்லாத்துக்குமே நல்லது. ஒருத்தவங்களுக்கு வந்து சளி வ அடிக்கடி சளி வருது, உடம்பு குளிருது அப்படின்னு சொல்கிறாங்களா, அதெல்லாம் என்னென்னா உடம்பு சூடு தான். நம்ம உடம்பு எவ்வளோ எவ்வளோக்கு சூடு இருக்கோ அவ்வளோ அவ்வளோக்கு நம்ம சளி பிடிக்கும். இந்த சளி பிடிக்கும், இருமல் வரும். அதான் ரொம்ப தண்ணி குடிங்க, தண்ணி நிறையா குடிங்க. டாக்டர் என்னோடய டாக்டர் கூட சொல்லுவாங்க, நிறையா தண்ணி குடி, நிறையா தண்ணி குடி அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறையா தண்ணி குடிங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. என்னோடய சேனலுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் உங்களோட என்னோடய வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சுடிதார் கூட இது கொஞ்சம் பழசு தான், ஆனால் இருந்தாலும் நான் அம்மு ஃபேஷனில் போட்டிருக்கேன். நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you. Tips எல்லாம் காத்துட்ருக்கு.